டேய், நம்ம இந்த மேட்ச்ல தோத்துட்டோம்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆளுங்க இவனுங்க தான்டா. இவனுங்க சைலண்டா இருக்கானுங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம எப்ப தோக்குறோமோ அப்பதான்டா அவனுங்க வயலண்ட் ஆவானுங்க. வாங்க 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 வாங்க. நாங்க எலிமினேஷன் எவரெஸ்ட் கிளப் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அங்க பாத்தீங்களா, மும்பை, பஞ்சாப், குஜராத், லக்னோ எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். நீங்க வராததுதான் குறை. வந்துட்டீங்க. டேய் தம்பிக்கு ஒரு சேர் போட சொன்னேன்ல, எங்கடா? தள்ளு தள்ளு தள்ளு, உட்காருங்க தம்பி, போய் உட்காருங்க. சே, ஜஸ்ட் மிஸ்ல தோத்து போயிட்டோம். நாங்களும் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோத்து போனோம். அதுக்கு நீங்க கொடுத்த அலப்பறை இருக்கு. ஆ, ஜெயிச்சது ஆர்ஆர் இல்லடா, கர்மா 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 is boomerang. ஆறுதல் பரிசு வாங்குறவங்க முதல் பரிசு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க பாத்தீங்களா, அது கூட பரவாயில்லடா. ஆனா முதல் பரிசு வாங்குறீங்களா ஆறுதல் பரிசு வாங்க வச்சு நீங்க முதல் பரிசே வாங்காம வந்தீங்க பாத்தீங்களா. நெக்ஸ்ட் சீசன் நம்ம கேப்டனை மாத்தி ஆகணும். ஆமா டேய், ஓட்ட கப்பல்ல எத்தனை கேப்டனை மாத்தினாலும் கப்பல் நகரவாடா போகுது. கப்பலை மாத்துங்கடா, டீம் பிளேயர்ஸை மாத்துங்கடா. ஓ, இந்த நேரத்துல பிரகாஷ்ராஜ் டயலாக் தானே ஞாபகம் வருது. கோழி முட்டை போட்டதுக்கு அப்புறம் தான்டா முட்டை எடுக்கணும், ஆம்லேட்டுக்கு அவசரம்னு கோழி வயிற்றுக்குள்ள கையை விட்டா கோழி செத்துரும். செத்துருச்சா? இவங்க நம்மளை ஜாட மாதிரியா திட்டுற மாதிரியே தெரியுது. எப்படியோ இவங்களை தோக்கடிச்சிட்டோம்ல, அது போதும். டேய், அப்ப நீங்க கப்படிக்க வரலையா? எங்களை தோக்கடிக்கணும் தான் வந்தீங்களா? இரு, அவங்க ஓனர்கிட்ட சொல்றேன். வேணாம் ப்ரோ. என்ன ப்ரோ, நாங்க தோத்ததுக்கு சந்தோஷப்படுறீங்க, வருத்தப்படுவீங்கன்னு பார்த்தா அது நீ அன்னைக்கு ஸ்டேடியத்துல பாகுபலி சத்யராஜ் மாதிரி ஆ ஆ பவு பவு ஆ ஆ என்னது இது ஒரு சந்தோஷத்துல அதே சந்தோஷம் தான்டா எங்களுக்கும். போடா. அன்னைக்கு மேட்ச்ல ரொம்ப ஓவரா சவுண்டா கொடுத்துட்டேன்டா. மஞ்சள் பட படையெடுத்து வருதுடா. வாங்கடா, கொஞ்ச நாள் எங்கேயா போய் பதுங்குவோம் வாங்கடா. ee sala cup namde, ee sala cup namdu, ee sala cup namde. பயமா இருக்குல்ல? வாய் சும்மா இருந்தா இப்படிதான் கத்த தோணும். கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இரு. வெற்றி வெற்றி, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். கப்பை கொடுங்க, கப்புங்க இருக்கு கப்பு. ஏய், இது குவாலிஃபை மேட்ச்டா. ஆ, குவாலிஃபை மேட்சா? அப்ப இது ஃபைனல் மேட்ச் கிடையாதா? சுத்தம். நீங்க இன்னும் கேகேஆர், எஸ்ஆர் கட்சி, ஆர்ஆர்னு நிறைய பேரை சந்திக்க வேண்டியது இருக்குடா. டேய், இன்னைக்கு மேட்ச் நமக்கும் ஆர்ஆருக்கும். கூட்டத்தில் நிறைய பிங்க் கலர் டிஷர்ட் இருக்கு, நிறைய சிவப்பு கலர் டிஷர்ட் இருக்கு. ஆனா அங்கங்க மஞ்சள் கலர் டிஷர்ட்டும் இருக்குடா. ஏன்டா அது? ப்ரோ, அவங்க சிஎஸ்கே ஃபேன் ப்ரோ. அவங்களா? அவங்க எதுக்குடா இங்கே வந்தாங்க? Bro, pink colour T shirt R R ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிவப்பு கலர் டிஷர்ட் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் மட்டும் நம்ம எப்போ தோப்போம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ப்ரோ. எப்படியாவது ஜெயிச்சிருங்க ப்ரோ, இல்லைன்னா ஸ்டேடியம் வாசலை கூட தாண்ட முடியாது. ஓகேடா ஓகேடா.
அந்த பயம் இருக்கட்டும், காதை திறக்கக்கூடாது. ஆமாம். டேய் ரமேஷ், ராஜேஷ், முருகன், கிருஷ்ணன் இவங்க எல்லாருமே RCB ஃபேன் தானே? வாங்க அவங்க வீட்டில் போய் அட்டன்ஸ் போட்டு வந்துடுவோம். ப்ரோ அவங்கள எதுவும் செஞ்சிடாதீங்க. ஐயோ நாங்கள் எதுவும் செய்யலை ப்ரோ. நேற்று நீங்கள் மேட்ச்சில் செஞ்ச செய்யனால அவங்க துக்கத்தில் எதுவும் செஞ்சிடக்கூடாதுல்ல, அதான் போய் தடுக்க போகிறோம். சிஎஸ்கே அறுபத்தஞ்சு வருஷத்துல ஐம்பத்தஞ்சு கப் அடிச்சிருச்சுடா. ஆனா நீங்க சரிதான்.